என் அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாட்டிற்காக பாடுபட்டு தன்னுடைய இன்னுயிரை நீத்து தியாகச் செம்மல்கள் அவர்களுக்கு 255வது ஜெயந்தி விழா கொண்டாடப்படுகின்றது. அதாவது மாவீரர் கட்டக்கருப்ப சுந்தரலிங்கனார் குடும்பனார் அவர்களுக்கும் வடிவு மல்லத்தியார் அவர்களுக்கும் இந்த ஜெயந்தி விழா வெகு பிரம்மாண்டமாக அரசு விழாவாக கொண்டாடப்பட்டு கொண்டு இருக்கின்றது. கொண்டாடப்படக்கூடிய அந்த நாளானது 16/4/2025 அன்றைய தினம் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. தமிழக அரசு சார்பாகவும் இந்த விழா வெகு சிறப்பாக அரசு விழாவாக கொண்டாடப்படுகின்றது. இதில் பாராளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர் பெருமக்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் தேவேந்திரகுல வேளாளர் தலைவர்களும் சமுதாய தலைவர்களும் தேவேந்திரகுல வேளாளர் அமைப்பு சார்ந்த தலைவர்களும் மற்றும் தேவேந்திரகுல வேளாளர் பொதுமக்களும் வெகு திரளாக கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பிக்க அதற்கான சூழலை ஏற்பாடு செய்துள்ளன. இந்த விழாவிற்கு பல கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறுவதற்கான ஒரு சூழலும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இந்த விழாவிற்கு, ஜெயந்தி விழாவிற்கு ஜோதி எடுத்துகம் அவருடைய மணிமண்டபம் வரை வருவதற்கான ஒரு சூழலும் ஆயத்த பணிகளும் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நாட்டிற்கு பாடுபட்டு ஆங்கிலேயரை எதிர்கொண்டு அவர்களை சிம்ம சொப்பனமாக விளங்கிய மாவீரர் கட்டக்கருப்ப சுந்தரலிங்கனார் அவர்களும் வடிவு மல்லத்தியார் அவர்களும் ஆங்கிலேயரை எதிர்கொண்டு அவர்களுடைய படைகளை திணறடிக்கச் செய்து தன்னுடைய இன்னுயிரை தற்கொலை படையாக மாறி அவர்களுடைய வெடிமருந்து குடோன்களையும் அழித்து அவர்களை திணறடிக்கச் செய்து அவர்களை பின்வாங்கச் செய்தும் தன்னுடைய நாட்டிற்காக தியாகம் செய்தும் தன்னுடைய இன்னுயிரை நீத்த தியாகச் செம்மல்களுக்கு 255வது இந்த ஜெயந்தி விழா வெகு சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. இந்த விழாவிற்கு உலகத்தில் வாழும் அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அனைவரும் வெகு திரளாக கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்து மகிழுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.